ஒரு மனுஷன் எதுக்கு நீ குடிக்கிறான்?
நீ ஏன் குடிக்கிற?
அதெல்லாம் நல்லா கேளுங்க. ஒரு மனுஷன் எதுக்கு குடிக்கிறான்?
ஏன் குடிக்கிற?
24 மணி நேரமும் கையை ஒண்டி கர்ணம் பாயிர ஆம்பளை எதுக்கு குடிக்கிறான்?
எதுக்கு குடிக்கிற?
உடம்புல வலி, கைகால் குடைச்சல், பித்தம், கபம், அஜீரணம், இடுப்புக்கு கீழே புடுப்பு, இடுப்புக்கு கீழே புடிப்பு புடிப்பு.
சரி. எது? என்னது? என்ன குடி?
அப்போ ஒரு மனுஷன் ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக உழைச்சு களைச்சிட்டு வர்ற மனுஷனுக்கு உடம்புல பல வியாதி, மூச்சு பிடிப்பு, முதுகு பிடிப்பு, மார்பு சளி, கெண்டக்கால் சளியை கிணத்து விட்டு போகலை, பித்த கிருகிருப்பு, பீச்சாத்தினா நெஞ்சடப்பு, செத்தா மசிது வச்சு செலவுக்கு 50 பைசா.
வியாதி, சரி.
அப்போ ஒரு மனுஷன் குடிச்சிட்டு வர்றான்னா வீட்டுல இருக்கிற பொம்பளை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஐயோ நம்ம புருஷன் வந்துட்டாங்களே, அவங்களுக்கு குஞ்சியை நசுக்கி, கோழி குஞ்சியை நசுக்கி ஒரு சூப் வச்சு ஊத்துவோம்.
ஆமா. ஏ கோழி குஞ்சு. சரி.
போனா போகுது படுக்க வச்சு பாலக்கெல்லாம் காய்ச்சி கொடுப்போம்.
உனக்கா முடியாது.
அப்படி கொடுக்கணும். அதை விட்டு விட்டு ஆளை கொண்டாந்து அடிச்சா என்னடி அதுதான்?
ஒன்னு அடிச்சா யாரையா கேக்குறது?
என்னை அடிச்சா அன்னைக்கு இலங்கையில அடிக்கும் போது எல்லாரும் எங்கே போயிட்டியா, உச்சா போனீங்களா? ஏன்டா என் அண்ணன் அடிக்கிறா தம்பி அடிக்கிறான்னு ஒரு புள்ள கேட்கலையே.
கேட்கலையே.
அன்னைக்கு கேட்டிருந்தா இன்னைக்கு இங்க வச்சு அடிப்பானா?
முடியுமா?
எங்க போனாலும் நம்மளைத்தான் அடிச்சு பழகுறான்.
ஆமா.
அங்கிட்டு கர்நாடகா பக்கம் போக முடியல, அங்கே அணை கட்டி அடிக்கிறான்.
சரி.
இங்கிட்டு கேரளா பக்கம் போக முடியல, அங்கே அணை கட்டி அடிக்கிறான். இப்படி எல்லா பக்கமும் நம்மளைத்தான் அணை கட்டுறான்.
ஆனா
நம்ம தான் ஒரே ஒரு அணை கட்டுறதுக்கு முக்கு முக்குன்னு முக்குறோம்.
முடியல.
ஒரு அணை கட்டி இருந்தா தண்ணி நம்ம பக்கம் பாய்ஞ்சிருக்குமே.
வந்திருக்குமே.
ஆனா காவிரியை விடுறா காவிரியை விடுறான்னு தண்டவாளத்தை தலையை வச்சு கத்துனா அப்பெல்லாம் ஒரு வயலும் திறந்து விடல. இப்ப அங்கே அணை முட்டிக்கிச்சுன்னு அவனா பார்த்து கொஞ்சம் திறந்து விடுறான்.
திறந்து விடல. சரி.
சரி தண்ணியை தான் திறந்து விட்டானே, இந்த ஏரியை தூர்வாரி குளம் முட்டையை வெட்டி தண்ணியை சேர்த்து வச்சா தானே அது வாட்டுக்கு மசில் வச்சுன்னு போய் கடல்ல கலந்துது.
வைக்கலாமே. கடல்ல கலந்துரு.
3 மோகம் விளைஞ்சதெல்லாம் இப்ப ஒரு மோகம் விளையிறதுக்கு முக்குது.
முடியல.
இப்படியா போச்சுன்னா சோத்துக்கு என்ன செய்யறது?
என்ன செய்யறது?
சுப்பிரமணியம் முடிச்சுக்கிட்டு ஊருக்கு தான் போகணும்.
நானும் தான் வருவேன். ஆமா.
நான் எதையும் சொல்லக்கூடாதுங்க.
இதுக்கு மேல எதையும் சொல்லாதீங்க. ஆமா.
பாத்தியல்ல கிளவிய கிளவி போடுற போட்ட பாத்தியல்ல, 80 வயசு இருக்கும், 85 வயசு ஆக போகுது.
பார்த்தனே.
இந்த வயசுல இவ்வளவு சவுடாலா பேசுதுன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
எல்லாம் அன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடு அப்படி, கம்பு கேழ்வரகு கேப்ப கோதுமை அப்படி நல்ல உணவுகள்ல நல்லா சட்டி சட்டியா தின்னதுனால இன்னைக்கு இப்படி திடகாத்திரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு.
சாப்பாடா? சரி. அப்படியா?
ஆமா, அன்னைக்கு மாடு சாணி போடுச்சு, சந்தனம் போடுது ஓ முகரையில்.
இன்னைக்கு ஐ
இன்னைக்கும் மாடு சாணி தான் போடுது, அதுவும் வரட்டி சாணியா தான் போடுது.
சாணி தானா?
மாடு சாணி போடுது.
ஈரம்.
அன்னைக்கு சாணி போடுச்சுன்னா சாணியை கொண்டு வயல்ல போட்டா நெல் முளைச்சிச்சு, கொள்ளு முளைச்சிச்சு, புல்லு முளைச்சிச்சு.
ஆமா.
உரம் கிடையாது, உப்பு கிடையாது, எதுவும் மருந்து மாத்திரை எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
அன்னைக்கு வந்து சாணியை போட்டு அதுல விளைஞ்சதெல்லாம் சாப்பிடும் போது எந்த நோயும் வரல. இன்னைக்கு கண்ட நோயும் வந்துருச்சு, எல்லா உணவுலையும் கெமிக்கல் கலந்துருச்சு.
கலந்துருச்சு.
இவன் போடுறான் உரம் உப்பு எல்லாம் போட்டு எல்லா உணவுலையும் கெமிக்கல் கலந்துருச்சு.
கலந்துருச்சு.
அப்ப எதை சாப்பிட்டா சுகர் வரும், அதை சாப்பிட்டா பிரஷர் வரும்னு எதையுமே சாப்பிட முடியல.
எதை சாப்பிட்டாலும் நோய் தான் வருது.
என்ன இப்படி சரி.
அப்படி போகுது. கேட்டா நாகரிகம் பெருகிருச்சு.
ஆஹா.
அன்னைக்கு மாடு வச்சு உழுதான், இன்னைக்கு டிராக்டர் வச்சு உழுகுறான்.
ஆஹா. சரி.
டிராக்டர் என்னைக்கு வந்துச்சோ அப்ப மாட்டை பூரா அழிச்சிட்டான்.
ம்.
கேட்டா நாகரிகம் பெருகிருச்சு.
பெருகிருச்சு.
அன்னைக்கு என்ன பத்த ஆத்தா மாறு 16 முழ சேலையை கட்டி தெருவில் நடந்து வந்தா அம்பாலே வந்தது மாறு கையெடுத்து கும்பிடலாம்.
ஆ. ஆமா இருக்கு. ம்.
இன்னைக்கு நம்ம ஆளுக சுடிதார்னு ஒன்றை போட்டுக்கிட்டு மேல ஷாலும் போடாம ஒன்றும் போடாம 1.5 அடிக்கு ஸ்டூல் மாதிரி செருப்பு ஒன்றை போட்டுக்கிட்டு இந்த டிக்கி அப்படி ஏற்றி விட்டுக்கிட்டு நடந்து வந்தா குதிரை வந்தது மாதிரி.
சரி. ஆ. சரி. ஆஹா. நீங்க எல்லாரும் அதைத்தான் பாப்பீங்க.
வச்சுக்கடா பத்திரமா.
ம்.
அப்ப இந்த சேலைக்கு எதுக்கு மாறாப்பு?
ஆ. எதுக்கு?
மானத்தை மறைக்கத்தானே.
ஆமா
சுடிதாருக்கு ஷாலும் ஒண்ணு ஃப்ரீயா கொடுத்தானா இல்லையா?
ஆமா கொடுப்பாங்க.
அதை எடுத்து போடணுமா இல்லையா?
ஆ.
போடுறது இல்லை.
ஆ.
ஆனா வீட்டுல பொம்பளை பிள்ளை போடாதவங்களுக்கு தான் பேச்சு. போட்டிருக்கியா கம்முனு வாயை மூடு.
அதான்.
அப்ப பிள்ளைய வந்து நைட்டி போடுறது வீட்டுல தெரியுதா?
ஆ.
ஏவா கழுதை நே இந்த துண்டு எடுத்து மேல போடு அப்படின்னு சொல்லணும்.
நே. ஆமா சொல்லணும்ல.
என்னதான் நாகரிகம் பெருனாலும் தமிழனுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, அதை காப்பாற்றணும்.
சரி. இருக்கு. ம்.
அன்னைக்கு வந்து லெக்கின்ஸ் போட்டிருப்பாங்க. யாரு போட்டிருப்பாங்க தெரியுமா?
யாரு போட்டது?
அதாவது வள்ளி திருமண நாடகத்துல ராஜபாட்டு வருவார்.
ஆஹா.
ராஜபாட்டு வேடு ஒரு வேஷத்துல வரும்போது இங்க இருந்து இது வரைக்கும் வெள்ளை லெக்கின்ஸ் போட்டிருப்பார்.
ஆமா.
அதுக்கு மேல ஒரு டவுசர் மாதிரி ஒண்ணு போட்டிருப்பார்.
அதானோ. சரி.
அப்படி திரு திருன்னு வந்தா வேல் கம்பி கையில கொண்டுட்டு வருவார்.
ஆஹா.
அன்னைக்கு அவர் போட்டிருந்தார் லெக்கின்ஸ்.
ஆமா.
இன்னைக்கு யார் யாரு லெக்கின்ஸ் போடுறதுன்னு விவஸ்தையே இல்லாம போச்சு.
சரி.
கிளையெல்லாம் லெக்கின்ஸ் போட்டுக்கிட்டு அது வாட்டுக்கு தெரியுது.
கிழவி எல்லாமா? ஆஹா.
இந்த ஜெகன்மோனியில வந்து இது வெள்ளை உடுப்பை மாட்டிக்கிட்டு அடுப்புல காலை விடும் பாத்தியா, அது மாதிரி கிழவிக்கெல்லாம் லெக்கின்ஸை போட்டு விடுறான்.
அடுப்புல கால் வைக்கிற மாதிரி.
சரி, லெக்கின்ஸ் தான் போடுறாங்களே, ஒரு நல்ல கலர்ல வாங்கி போடலாம்.
சரி. ம். அதானே.
காலு என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல லெக்கின்ஸை வாங்கி போட்டு, அதுவும் முதல்ல இருந்து டாப் இருக்கு பாத்தியா, டாப்பும் இது வரைக்கும் ஓப்பன், இங்க இருக்கும் ஓப்பன், காலுக்கிட்ட இருக்கும்.
சரி. ஆமா. இங்க இருக்க.
இப்ப தொடக்கிட்டே கிழிச்சு விட்டுட்டான்.
ஐயோ.
இங்க கிழிச்சு விட்டு நடக்கும் போது காத்துல பாதி குண்டி வெளியில போகுது.
அங்கே வா. என்னய்யா சொல்றீங்க?
ஆமா, அதுவும் காலு என்ன கலர்ல இருக்குமோ அதே கலர் லெக்கின்ஸ்.
ஆஹா.
இது வெறும் காலு தெரியுதா இல்ல வேற எதுவும் தெரியுதான்னு தெரியல.
ஐயோ.
அப்படி கிழிச்சு தொங்க போடுறது போகுது.
ஆஹா.
கேட்டா நாகரிகம் பெருகிருச்சு.
பெருகி போச்சு. ஆமா.
எதுக்கு சொல்றேன்னு தெரிஞ்சிருச்சா?
ஏன் சொல்றீங்க?
பிள்ளைய வீட்டுல இப்படி இருந்தா நம்ம தான் சொல்லி, அம்மா என்னதான் இருந்தாலும் இது ஊரு கிராமம், இதுக்கு ஏத்தமா நடந்துக்கமான்னு சொல்லணும். அதே மாதிரி பயலுக்கு வண்டி கேட்கறாங்களா, இங்க வாடா தம்பி, இந்த ஸ்கூட்டியை தள்ளிட்டு போ, இந்த டிவிஎஸ் பொட்டியை உருட்டு, இது போதும்னு சொல்லணும்.
ம். ஆமா. ஆ.
அவனுக்காக அவனுக்கு 2 லட்சம் 3 லட்சத்துக்கு KTM எபிசிட்டு வண்டியை வாங்கி கொடுத்து அவன் 100ல போயிட்டு 108ல வரான்.
ஆ. ஐயோ பாவத்தை.
ஆனா கொஞ்சம் வேகமா தான் ஓட்டுறான்.
ம்.
இவன் போய் இவனா விழுந்து செத்தா பரவாயில்ல, இன்னும் 4 பேர் அடிச்சு போட்டு சாகுறான்.
ஆ.
இன்னொரு வண்டி வந்திருக்கு பாத்துக்க, ஆண்பார் இங்க இருக்கு, இங்க முடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஐயையோ. அது என்னது? ஆ. சரி.
அந்த புள்ள டாப்ல இங்க, அட உட்காரா, டாப்ல இங்க உட்கார்ந்துருக்கு.
அங்க உட்காந்துருக்கா? ஆ.
இப்படி போறா போற வேகத்துல இவன் பிரேக் போட்ட உடனே இவன் விழுகிறதுக்கு முன்னாடி அந்த புள்ள அரை பொருளாங்க அங்கிட்டு போய் விழுந்துருது.
அங்க போய் விழுந்துருச்சு.
மறுபடியும் இந்த வண்டியை கொண்டே அந்த புள்ள மேல சாச்சு, அவனும் செத்து அந்த புள்ளையும் கொன்னு.
ஆ.
எங்க பார்த்தாலும் கண்ணீர் அஞ்சலி போஸ்ட், எங்கன்னு பார்த்தாலும் சின்ன சின்ன வயசு, வாழ வேண்டிய வயசுல கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்.
ஐயையோ. ஆமா ஆமா. சரி. ம்.
எதுக்கு அந்த கொடுமை? வீட்டுல பயலுக்கு வண்டி கேட்டா நீ எப்பாவது சம்பாரிச்சு வாங்கிக்கப்பான்னு வாங்கி கொடுக்காதீங்க.
கொடுமை தான். ம்.
அதே மாதிரி இவன் வண்டியில போறேன், ஒரு ஹெல்மெட் போட்டு போறதில்லை.
சொல். ஆ ஆ ஆ. சரி.
அங்கங்கே காவல்துறை நண்பர்கள் என்ன செய்யறாங்க, பயன் போடுறாங்க, அபராதம் விதிக்கிறாங்க.
என்ன செய்யறாங்க? ஆமா
ஒரு தடவை அபராதம் போட்டா அடுத்த தடவை ஹெல்மெட் வாங்கி போடுவான்னு நம்பிக்கையில தான் அபராதம் போடுறாங்க.
சொல்றாங்க.
ஆனா இவன் போட மாட்டான்.
ம்.
ஏன்னா அந்த மூஞ்சியை காட்டிக்கிட்டு அவன் வண்டியில போய் என்ன விழுந்தாத்தான் நானே விழுந்தேன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆ. ஐயையோ.
அதனால அப்படி.
சரி.
அதே மாதிரி அன்னைக்கு என்ன தாத்தா மாதிரி 16 உள்ள பொத்துச்சு. ஒரு உள்ள ரெண்டு உள்ள இல்ல, 16 உள்ள வீட்டிலே பிறந்துச்சு.
ம். 16.
ஆஸ்பத்திரி, எக்ஸ்ரே, ஸ்கேன் எதுவும் கிடையாது, வீட்டிலே இருக்கும்.
எதுவுமே இல்லை. ம்.
வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருக்கும். தண்டட்டி ஓட்ட கிழவி, தமிழச்சிங்கிற அடையாளத்தோட வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருந்து பிரசவம் பார்த்து பிள்ளை பெத்த தகப்பட்ட அப்படி எடுத்து நீட்டுச்சே.
நீட்டுச்சே.
அது எந்த நீட்டுல படிச்சிச்சு?
இல்லையே.
இன்னைக்கு நீட்டுல படிச்சாதான் டாக்டர்.
அப்ப முன்னாடியே படிச்சவங்க என்ன செய்யறதா?
அவங்க கொத்தி விலைக்கு போயிட்டார்.
நல்லா இருக்குமே.
ஏன் நான் கேட்கிறேன், நீட்டுல படிச்சவங்க டாக்டர்னா இதுக்கு முன்னாடி நீட் எக்ஸாம் இல்லாம ஏற்கனவே டாக்டர் ஆகி பிரசவம் பார்த்து தையல் போட்டாங்களே, அதெல்லாம் செல்லாதுன்னு தையலை பூரா பிரிச்சு விட்டுருவோமா?
ஆ. ம். ஆ. பிரிச்சிருவோமா?
இல்லை நான் கேட்கறேன், தெரியாம தான் கேட்கிறேன்.
வேணுங்க.
இல்ல நாங்கெல்லாம் நீட் எக்ஸாம் எழுதுனா மட்டும் எங்களை பாஸ் பண்ண விட்டுருவீங்களா?
விட்டுருவீங்களா?
இந்த வடக்குல வந்து வர்றவன் என்ன ஒரு அளவும் தெரியல, அவன்லாம் டாக்டர் பாஸ் பண்ணி இங்க வந்து ஊசியை போட்டு நம்ம வரையும் முறையும் வாங்குறான்.
ஆ.
நம்ம பிள்ளை எவ்வளவு படிச்சாலும் ஏழப்பட்ட பிள்ளைய கஷ்டப்பட்டு அதை அந்த டாக்டருக்கு படிக்க வச்சு ஒரு பெரிய கனவுல அதை படிக்க வச்சா அனிதா மாதிரி எத்தனை உயிர்களை பலி கொடுக்கிறது, எத்தனை உயிர்களை பலி கொடுக்கிறது, கொடுமையா இருக்கு.
ம். ஆமா. கொடுமை.
எதுக்காக சொல்றோம்?
ஆ.
அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனா அரசாங்க மருத்துவமனையில நல்ல மகப்பேறு திட்டம் நலத்திட்டங்களும் இருக்கு.
இருக்கு.
அரசு மருத்துவமனைக்கு போனோம்னு வச்சுக்க, வலிச்சா புள்ள பிறக்கும்.
ம். சரி.
பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனா கிழிச்சாத்தான் புள்ள பிறக்கும்.
ஆ. எப்படி சொல்றீங்க?
எந்த பிரைவேட் ஆஸ்பத்திரியாவது சோபரேஷன் நடக்குதா?
ஏன் நடக்காதா?
எந்த ஆஸ்பத்திரி நடக்குது?
ம்.
லேசா புள்ள வாந்தி எடுத்தா போதும், நேரா பிரைவேட் ஆஸ்பத்திரி தான் கூட்டி போறேன்.
ஆ.
அங்கே கூட்டி போனா டாக்டர் கையை பிடிச்சி பாக்குறாரு.
சரி.
கங்க்ராச்சுலேஷன், நீங்க அப்பா ஆயிட்டீங்க, நான் சித்தப்பா ஆயிட்டேன்.
ஆஹா. ஆமா. ஏய் சரி, என்ன சொல்றேன்?
இதுதான் என் புள்ள 9 மாசம் கியா கியா, நீங்க இன்னுமே இந்த புள்ள இங்கே தான் வந்து ஊசியை போடணும்னு சொல்லிட்டு, ஆமா
ஆ ஆ. ஆஹா. நீயா நீயா? சரி, ஊசி போடணும்.
9 மாசம் வரைக்கும் அங்கேதான் ஊசியை போடணும், ஊசியை போடுறாங்க.
ஊசி போடணும். ஆ ஆ ஆ.
9 மாசம் கழிச்சு டாக்டர் ஸ்கேன் பண்ணி பாக்குறாரு, துடிச்சிடறாரு டாக்டர்.
ஆ. ஏன்?
புள்ள தண்ணியை குடிச்சிருச்சு, உடனே சுத்திக்கிருச்சு, உடனே ஆபரேஷன் பண்ணணும்.
ஐயையோ. ஆ பண்ணிருங்க.
என்னடா டாக்டர் இப்படி துடிக்கிறாருன்னு பார்த்தா அங்க ஊர்ல வீடு கட்டி மேல மூடுறதுக்கு காசு இல்லாம இருப்பாரு.
ஆ. சரி.
உடனே வர்ற புள்ள பூரா போட்டு 1.5 பிளேடு எடுத்து கிழிச்சு புள்ளைய கொலக்கட்டை மாதிரி கையில எடுத்து கொடுத்துருவார்.
ம். ம். கொடுத்துருவாங்க.
அவன் போட்ட ஊசியில புள்ள 4 கிலோவில் பொறுத்து போயிருக்கு.
சரி.
மறுபடியும் அந்த புள்ளைய கொண்டு இங்கு போட்டு வைக்கணும்.
ஆஹா.
என்னென்ன கொடுமை.
கொடுமை தான். ஆ.
அன்னைக்கு 16 புள்ளைய 10 புட்டி எங்க எங்க அப்பத்தாலாம் டங்கு டங்குன்னு தெரியுது.
ம் ம்.
ஒத்த புள்ளை இந்த காலத்துல ஒத்த புள்ளைய 10 புட்டு உட்கார முடியல, குனிய முடியல.
ஆ. ஐயையோ.
ஆத்தா இருந்த ரீல்ஸ் ஆவிடுற அப்படி இருக்கு.
ஆ ஆ 16 புள்ள.
அதாவது எங்க அப்பத்தாவுக்கு 16 உள்ள. எங்க அப்பா வயிற்றுல இருக்கிறார்.
சரி.
எங்க அப்பா வயிற்றுல இருக்கிறார். நிற மாச கர்ப்பிணி எங்க அப்பத்தா.
உங்க அப்பத்த வயிற்றுக்குள்ள உங்க அப்பா இருக்காரு.
எங்க அப்பா இருக்கிறார்.
ஆஹா.
இப்ப விறகு வெட்ட போயிருச்சு கிளவி.
சரி.
விறகு வெட்ட போன இடத்துல வயிற்ற வலிச்சு எங்க அப்பா பிறந்துட்டார்.
ம்.
சரி, பிறந்தா புள்ள பிறந்தா புள்ளைய தூக்கி வரக்கூடாது.
பிறந்துட்டாரா? வரணும்ல.
வெட்டுன விறக கட்டி தலையில ஏத்திக்கிட்டு பெத்த புள்ளைய தூக்கி கக்கத்துல வச்சுக்கிட்டு வீடு வந்து சேர்ந்துருச்சு கிளவி.
ஆ. சரி.
இப்போ ஒத்த புள்ளைய இது தூக்கி பெத்த அந்த மனுஷன் தூக்கிட்டு வர முடியாம அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு அந்த கட்டப்பைய தூக்கிட்டு நகண்டுகிட்டே வருது.
ஆ.
இந்த கொடுமையா போச்சே, இந்த கொடுமையா இருக்கு.
கொடுமை தான். ஆ. ஆ.
அதனால எதுக்காக சொல்றோம், அரசு மருத்துவமனைகளை மகப்பேறு திட்டங்களும் நலத்திட்டங்களும் நல்ல முறையில் இருக்கு.
ஏன் சொல்றீங்க?
அதனால நீங்க அரசு மருத்துவமனைகள்ல மகப்பேறு திட்டங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுனால சொல்றேன்.
ஆமா.
அதே மாதிரி உங்க குழந்தைகளை அரசு பள்ளிகளை படிக்க வைங்க.
சரி.
அரசு பள்ளிகளை நல்ல கல்வித்தரம், பாடத்திட்டம், ஆசிரியர் பெருமக்கள் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க.
ம் ம்.
முன்னாடிலாம் நீங்க அரசு பள்ளியில படிக்கிறது வந்து வேணா நீங்க அவமானமாவோ இழுக்காவோ ஒரு மாதிரியாவோ நினைக்கலாம். இப்ப அப்படி கிடையாது.
சரி. ஆஹா.
அரசு பள்ளிகள் வந்து நல்ல கல்வித்தரத்தை கொடுக்குறாங்க.
ஆமா.
அதாவது பிரைவேட் பள்ளிக்கூடத்தை விட கூடுதலான மதிப்பெண் எடுக்கிறாங்க, நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க.
ம்.
அதனால அரசு பள்ளிகள்ல குழந்தைகளை படிக்க வைங்க.
சரி சரி.
அதே மாதிரி அரசு பள்ளிகள்ல தமிழ் வழி கல்வி மூலமா குழந்தைகளை படிக்க வைங்க.
ஆ. ஆ.
தாய்மொழியாம் தமிழ் மொழியை பேணி பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
நம்ம இருக்கிறோம்.
ஆமா, எங்க பார்த்தாலும் மொழி அழிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் கிளம்பி வந்துகிட்டே இருக்கு.
ம். ஆ. அது எங்க இருந்து?
அவன் எங்கே இருந்து வரான், அங்கிட்டு வடக்குல இருந்து வருவேன், ஊருக்குள்ளேயே இருப்பேன், நம்ம பக்கத்திலேயே இருப்பேன், பார்க்கறதுக்கு ஒரு குரங்கு மாதிரியே இருப்பேன்.
ஆ. சரி. ஆஹா. அப்படியா?
அவனை பார்த்து குரங்குன்னா மங்கியா மங்கிய, அதனால கண்டுபிடிக்கலாம்.
ஆ. அப்புறம் இல்லையா? சரி, எப்படி நம்ம கண்டுபிடிச்சிக்கிறது? ஆ.
அதாவதுமா தமிழ் தாய்மொழியை நாங்க வந்து உயிரா நினைக்கிறோம்.
ஆ. ஆ. சரி.
மற்ற மொழிக்கு நாங்க எதிரானவங்க கிடையாது.
ம்.
ஆனா எங்க மொழியை எப்போ அழிச்சு உங்க மொழியை கொண்டாந்து திணிக்க நினைக்கிறியோ அப்பத்தான் நான் உனக்கு எதிராக மாறுவேன்.
ஆ. எப்படி திணிச்சாங்க?
அது எப்படி திணிக்கிறாங்களா?
ஆ.
அன்னைக்கு இப்படித்தான் திருச்சி பஸ் ஸ்டாண்டு வைத்த கலக்குதுன்னு ஓடுற கக்கூசுக்கு.
ம்.
முன்னாடி எல்லாம் கக்கூஸ் எப்படி இருக்கும்? ஒரு ஓட்ட கதவு இருக்கும், உள்ள உட்கார்ந்து கூட தெரியும்.
எப்படி இருக்கும்?
ஒரு பக்கெட் இருக்கும், ஒரு பக்கெட், ஒரு ஓட்ட சக்கு இருக்கும்.
ஆ. ஆமா.
அப்படி இருக்கும் அப்ப.
ஆமா.
இப்ப அப்படி இல்லை.
சரி.
இப்ப டிஜிட்டல் பாத்ரூம்.
ஆ.
டிஜிட்டல் பாத்ரூம்னா உள்ள போனவொன்னா ஒரு ஓசை எடுத்து மாற்ற அதுவே உறிஞ்சி எடுத்துருது.
என்ன சொல்ற?
ஓ முகரையில அங்கேயும் போய் நின்ற முக்கணும்.
ஆஹா. சரி. ஆ.
அங்கே போனவொன்னா பார்த்தா எல்லாம் சுவிட்ச் வச்சிருக்கிறாங்க.
சுவிட்சா?
என்னடா எனக்கு ஒண்ணுமே தெரியல.
ம்.
உத்து பார்த்தா நல்லது இன்னைக்கு என் ஒன்றை அமுக்கவும், சுடுது இன்னைக்கு என் இரண்டை அமுக்கவும்.
ஆ. சுடுமோ?
சுடு வெது வெதுன்னு இருக்கும் போல.
ஆ ஆ ஆ.
நான் பார்த்தேன், பரவாயில்லையே சுவிட்ச் வச்சுட்டாங்களே. சரி, நம்ம தான் தண்ணியில கழுவுறவங்க, சுவிட்ச் வச்சுட்டாங்க.
ஆமா. சரி.
ஆனா வெளிநாட்டுல இருந்து எவனோ வந்துட்டா பேப்பர்ல துடைக்கிறவன், அவனுக்கு அங்க வேணும்ல.
ஆமா. ஆ.
உத்து பார்த்தேன், அவனுக்கும் வச்சிருக்கிறான் சுவிட்ச்.
அது எப்படி?
ஆங்கில பேப்பருக்கு எண் ஒன்றை அமுக்கவும், இந்தி பேப்பருக்கு எண் இரண்டை அமுக்கவும்.
சரி. ஆஹா.
ஆகா, என்ன ஒரு சிஸ்டம்.
ம். ம்.
நான் நினைச்சுக்கிட்டேன், முதல்ல இந்திய வாய் வழியா திணிக்க பார்த்தேன், முடியல.
என்னது? ஆ. முடியல.
இப்ப இது வழியா ஏத்துறான்டா.
சரி, ஆமா.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அப்போ உங்களோட மொழி எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
இதுல ஏத்துற மாதிரி இருக்கு. நான் கேட்கிறேன், தமிழ் மொழியில இல்லாத சிறப்பு வேற எந்த மொழியில இருக்கு?
ஐயையோ, எங்க இருக்குன்னு கேக்குறேன்.
தமிழ் மொழியில படிச்சுட்டு மிகப்பெரிய ஆள் ஆகவே இல்லையா ஒருவர்?
ஆகலையா?
ஐயா APJ Abdul Kalam உலகம் போற்றும் ஒரு விஞ்ஞானி, அவரை விட என்ன ஒரு சிறப்பு வேணும்?
ம். அதானே.
தமிழ் மொழியில இல்லாத என்னையா இருக்கு?
என்ன இருக்கு?
நல்ல ஒரு இலக்கியம், இலக்கண நூல் என்னென்னமோ இருக்கு. நற்றிணை, குறுந்தொகை, பதிற்று பத்து, பரிபாடல், திருக்குறள் என்னென்னமோ இருக்கு.
இருக்கு. இருக்கு. ம்.
அதெல்லாம் சொல்லி மாளாது.
முடியாது.
அப்படிப்பட்ட சிறப்பான மொழி நம்ம மொழி.
ஆமா.
இந்த மொழியில இல்லாத என்ன இருக்குன்னு வேற்று மொழியை நம்ம தேடி போக போறோம்.
அதானே.
அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
அதனால மொழியை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, ஏதோ வந்தோம் போனோம் ஆடணும் பாடணுங்கிறதுக்காக நாங்கள் வரல.
நம்ம இருக்கிறோம். ஆமா. வரல.
ஏதோ இந்த கூட்டத்தில் 40 பேரோ 50 பேரோ 100 பேரோ நாங்கள் நகைச்சுவையோடு சேர்ந்த கருத்துக்களை உங்ககிட்ட விதைச்சிட்டு போகிறோம்.
ம். ம்.
நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு சந்ததிகளுக்கு நீங்கள் சொல்லணும்.
ஆ.
இதே மாதிரி நாட்டுப்புறக்கலையை நீங்கள் வளர்க்கணும்.
ஆமா.
எத்தனையோ ஆடல் பாடல்ல நிறைய பேர் வரலாம், இருந்தாலும் நாட்டுப்புறக்கலையை வளர்க்கறது நாங்கள் தான்.
சரி. ஆமா.
எங்களை நீங்கள் வளர்த்து விடுங்க, கலையை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு,
ம். ஆஹா. டவுசர் போட்டிருக்கீங்களா? என்ன நாடு அங்கே வரைக்கும் தொங்குது என்னது?
ஏன் போட்டுக்கண்ணே நாடகா தொங்குது?
ஆமா.
அதாவது அதில் பாரு, அவசரத்துக்கு டவுசர் வச்சு கேட்டேன்.
ஆ. சரி.
நம்ம டெய்லர் அடாடாடா இப்ப முதல்ல வந்தான் பாத்தியா, அண்ணன்னா பாட்டியே அப்பாட்ட போட்டியே இல்ல அப்பாட்ட கேட்டியே வந்தான்ல.
ஏ முருகன். ஆமா ஆமா. ஏய் கேட்டியே. ஆமா.
எனக்கு டவுசர் அவன் லட்சணம் என்ன லட்சணத்தை டவுசர் வச்சு கொடுத்துருக்கேன்.
எப்படி தச்சு கொடுத்தாரு?
நான் தான் முன்னாடி வச்சுட்டேன்.
சரி.
வச்சுட்டானா பாக்கெட் இப்படித்தானே வைக்கணும்.
ஆமா இருக்கு. இப்படித்தான் வைப்பாங்க.
எங்க வச்சிருக்கான் பாரு பாக்கெட்,
ஐயா அது என்ன அது இப்படி?
புறத்தாடி வச்சிருக்கான் பாக்கெட்.
சீ கர்மம்.
நான் விடுறேன் விடுறேன் வரமாட்டேங்குது.
இங்கிட்டு எதுக்கு தான் வைக்கிறாயா?
பாக்கெட் எதுக்காக வைக்கிறது தெரியுமா? ஒரு 4 பேர் நிக்கிற கூட்டத்துல ஏதோ அது தெரியாத ஒரு இடத்துல, அவங்க சொரிய முடியாத இடத்துல அரிக்குது.
ஐயா சரி, அப்படி எப்படி போடுறது?
அது இப்படி சொரிய முடியுமா? அப்ப பாக்கெட்ல கையை விட்டுக்கிட்டு ஸ்டைலா நின்றுக்கிட்டு ஸ்டைலா அது பேண்ட் ஓட்ட வைக்க உள்ள விட்டுக்கிட்டு ரெண்டு கையை விட்டுக்கிட்டு சொரிகிறது.
சரி. ஆ.
சொரியதுன்னா வந்து இப்படி சொரிஞ்சா தெரிஞ்சிடும். அந்த இடத்தை பிடிச்சி நசுக்கிறது.
தெரிஞ்சிருமியா?
எப்படி அது பார்த்துட்டு நசுக்கும் போது முதல்ல சுகமா இருக்கும், அப்புறம் எரிச்சல் ஆரம்பிச்சிடும். இதுல இந்த சிறங்கு வத்தி பயிர்கள் இருக்காங்க யாரு, அவங்களுக்கு ரொம்ப கொடுமையா இருக்கும். அதுலையா சிறங்கு வத்தி பயிர்களுக்கு முதல்ல சொரிஞ்சு பார்ப்பா முடியாது, அப்புறம் எடுத்துக்கிட்டு கயறு திரிக்கிற மாதிரி திரிச்சிருவான்.
அப்படியா? அப்படி. ஆ. சரி.
என்னங்க ஐயா, என்ன வேணுய்யா, வாங்க யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க ஐயா, முடிச்சிடுவோமா? மணி என்ன ஐயா? அம்பா போதா முடிச்சிருவோம் போங்க. எங்களுக்கு என்ன நட்டம் வந்துருச்சு, எனக்கு என்ன நட்டம்? உங்களுக்கு டைம் கேட்டல யார் சொன்னா போயிடலாம். அங்கேயே அடி போல இருக்குது. போயிடலாம் ஐயா, போயிடலாம் ஐயா. ரெண்டு பேரும் இப்ப கருப்புசாமி ஆட போறா. அப்படி இருக்கு. இருந்தாலும் கூட யாரும் குடிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் குடியார வேஷம் போட்டு வந்து இப்படி ஏதோ உங்க மத்தியில நான் நிக்கிறேன். அதனால யாரும் குடிக்க கூடாது, குடியை கெடுக்கும் என்பதை சொல்லி ஐயா கரெக்டா எவ்வளவு நேரம்? ஐயா ஐயா கரெக்டா எவ்வளவு நேரம் இருக்கு? உடனே முடிச்சிடணுமா? உடனே ஆபரேஷன் பண்ணி ஆகணுமா? வாங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்? அத்தை மகள் மாமா மகன் அடிச்சுக்கிறாம சந்தோஷமா இருந்தா தான் வாழ்க்கை. உங்களுக்காக அந்த பாட்டு சிறக்கும் என்பதை சொல்லி அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே ஒன்ன பார்த்ததுமே. அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே ஒன்ன பார்த்ததுமே. அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சமே நான் மெல்ல பொய் சொல்ல ஒரு வார்த்தை ஒன்றும் வரவில்லை உன்னை பார்த்ததுமே. சேகர்
கோயிலு கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிசோன்னு மடமடன்னு சரியுதையா. வெயில் வரும் நேரத்துல மொட்டை மாடி வடகம் போல நீயும் இல்லா நேரத்துல நினப்பு மட்டும் காயுதையா. தன்னால வள விரிச்சு தன்னால புலம்ப வச்சு பொண்ணோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்சு மாமாங்கோ ஆடா கூட மாமான காத்திருப்பேன். தரலா பாடி தவறிய போட்டிருப்பேன் பூத்திருப்பேன்.
தயிர் பாறை மூறி ஆட்டம் தலைகீழா தொங்குரண்டி. தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடுரண்டி. கைத்து கட்டில் காத்திருக்கு காவலுக்கும் நாயிருக்கு. நீயும் நானும் சேர்ந்து இருக்க எந்த காத்து தவம் இருந்து அன்னாடம் காட்சியப்போ போனப்ப செலவழிச்சேன். மழையில நான் அணைஞ்சு பூமிக்கு கொடை பிடிச்சேன். வெள்ளாவி துணி ஆட்டம் எல்லதாயே மனசு அடி குறுக்கு என் மகனி உடுத்து நான் குறுக்கு.
மாமா பையன் உன்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சு, மாமா பையன் உன்ன நினைச்சு மல்லிகை மட்டும் தலையில் வச்சு, அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையோ மறந்துருச்சு. அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையோ மறந்துருச்சு. மச்சானே ஆசை வச்சேனே, நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை மட்டும் வரவில்லை.
அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன் அடியே ஒன்ன பார்த்ததுமே.